أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, ஜமாத்தார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மிகப்பெரிய கிருபையினால் நாட்களில் மிக சிறந்த நாளான ஜும்மாவை அடைந்து அதை தொழுவதற்கான ஏற்பாடுகளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு உருவாக்கத்திற்கும் ஒரு விதிமுறை உண்டு. எந்த ஒன்றை நாம் செய்தாலும் அதை இப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்ற வரைமுறை உண்டு. ஒரு நிறுவனம் என்று சொன்னால் அந்த நிறுவனத்தின் விதிமுறைகள், எங்கள் நிறுவனம் இந்தந்த வேலைகளை செய்யும், மேலும் இவற்றையெல்லாம் செய்யாது என்ற ஒரு வரைமுறை அவர்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால்தான் அது ஒரு நிறுவனம், அது ஒரு கம்பெனி. அப்படி நிர்ணயங்களை வகுத்து கொண்டு அதன் இலக்கை நோக்கி பயணித்தால்தான் அவர்கள் வெற்றியை நோக்கி நகர முடியும். சாதாரணமான விஷயங்களுக்கே இப்படி ஒரு நிலை ஏற்படும் என்றால், சர்வ வல்லமைமிக்க அல்லாஹ் இந்த மிகப்பெரிய உலகை படைத்து இதில் பல்வேறு உயிரினங்களை வாழ வைத்து அவர்களில் மிகச் சிறந்தவர்களாக மனித இனத்தை ஏற்படுத்தி மனிதர்களை கொண்டு பல்வேறு ஆக்கங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்துவதற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்று சொன்னால், அதற்கென்று விதிமுறைகள் ஏதும் இல்லையா? அப்படி இல்லாமல் அல்லாஹ் விட்டு விடுவானா? மனிதர்களே, உங்களை நான் படைத்து இந்த உலகத்தில் அமைத்து விட்டேன், நீங்கள் போய் உங்களால் இயன்றதையெல்லாம் செய்து வாருங்கள் என்று சொல்லி எந்த வழிகாட்டலும் கொடுக்காமல் விட்டுவிட்டால் நிலைமை என்னவாகும்?
ஏற்கனவே சொன்னது போல ஒரு சிறு நிறுவனம் என்று சொன்னாலே அதற்கான வழிமுறைகள் விதிமுறைகள் வேண்டும் என்னும் போது இவ்வளவு பெரிய மகத்தான பெரிய வேலையை செய்த அல்லாஹ் அதில் எல்லாவற்றையும் இயக்கும் ஆற்றல் கொண்ட மனிதனை படைத்த அல்லாஹ் அந்த மனிதனிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறான், அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றான், எதை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்றான். இதுதான் இங்கே முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். அருமைக்குரியவர்களே, தன்னால் படைக்கப்பட்ட உயர்ந்த மனிதனாகிய இந்த மனிதன் இந்த உலகத்தில் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நிர்ணயம் செய்து அவற்றை தன் ஹுக்கும்களாக, தனது வழிகாட்டல்களாக இந்த உலகிற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறுதியாக வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையான அனைத்து தூதர்களுக்கும் அல்லாஹ் இப்படிப்பட்ட வழிகாட்டல்களை கொடுத்துத்தான் அனுப்பினான். இறுதியாக ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இதை கொடுத்த போது அவர்களை வெறுமனே அனுப்பிவிடவில்லை, மாறாக அவர்களுக்கு தக்க வழிகாட்டுதல்களை எல்லாம் கொடுத்தான். அந்த வழிகாட்டுதல்களை கொண்டுதான் இந்த மனித இனத்தை சீரமைக்க வேண்டும் என்பதற்காக அவற்றை அவன் கொடுத்து அனுப்பினான். இது குறித்து அல்லாஹ் சொல்லும்போது பல்வேறு இடங்களிலே நபியே உங்களுக்கு நாம் அல் கிதாப் மற்றும் ஹிக்மா இந்த இரண்டையும் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். குறிப்பாக சூரத்துன் நிசாவில் சொல்லும்போது வஅன்சல்னா அலைக்கல் கிதாப வல் ஹிக்மா, நபியே உங்கள் மீது நாம் வேத கிதாப் என்ற இந்த வேதத்தையும் ஹிக்மத்தையும் கொடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இங்கே வேதம் என்று சொல்லும்போது அது அல்லாஹ்வுடைய வேதம், இதோ நாம் காண்கின்ற அல் குர்ஆன் அது என்று நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. இந்த வேதம் தான் மனிதர்களாகிய நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நமக்கு விளக்கம் கொடுத்து பிரித்து காட்டக்கூடிய வேதமாக இருக்கிறது.
இந்த நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனின் மூலம் வழிகாட்டுகின்றான். இதற்கு பெயர் அல் கிதாப். இந்த வேதம் என்ற இந்த கிதாபை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னிடமிருந்து தனது ரசூலுக்கு நேரடியாக இறக்கி தருவதுதான் அல் கிதாப். இப்படிப்பட்ட வேதம் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, இறுதியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு நபிமார்களுக்கும் இது போன்ற கிதாபுகள் பல கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியெனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னிடமிருந்து எதை கொடுத்தானோ அதற்கு கிதாப் என்று பெயர், அதுதான் வேதம். அதே நேரம் அல் ஹிக்மா, ஹிக்மத்தை நாம் இறக்கி வைத்தோம், வேதத்தை இறக்கியது போன்றே ஹிக்மத்தையும் இறக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த ஹிக்மத் என்றால் என்ன? அருமைக்குரியவர்களே, ஹிக்மத் என்ற இந்த சொல்லுக்கு முஃபஸ்ஸிரீன்கள் தஃப்சீரிலே ஏராளமான கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். அவற்றில் பெரும்பான்மையான இமாம்கள் சொல்லும்போது அல் ஹிக்மத் என்று சொன்னால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ். அவர்கள் சமூகத்திற்கு எதையெல்லாம் வழிகாட்டினார்களோ, எதையெல்லாம் சொன்னார்களோ, செய்து காட்டினார்களோ அவையெல்லாம் அந்த ஹதீஸ், அதுதான் அல் ஹிக்மா. அல்லாஹ் நேரடியாக தன்னிடமிருந்து கொடுத்தால் அது கிதாப், ரசூலிடமிருந்து அதை வெளிப்படுத்தினால் அதற்கு பெயர் ஹிக்மத். அப்படியானால் மனித சமூகத்தின் வாழ்விற்கு மிக ஏற்றது, அவசிய தேவையானது கிதாபும் ஹிக்மத்தும் தேவை. அருமையானவர்களே, குர்ஆன் நமக்கு நம் கைகளில் இருக்கிறது. தினந்தோறும் அதை ஓதுகின்றோம், அதை நாம் படிக்கின்றோம், அது குறித்து விளங்குகின்றோம். ஆனால் ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய ஹதீஸில் பொதுமக்களாகிய மக்கள் எவ்வளவு தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை பார்த்தால் அது மிக குறைந்த அளவே இருக்கிறது. அதிகமானவர்கள் ஹதீஸை குறித்து அறிந்தவர்களாக இல்லை. உலமாக்கள் சொல்லுகின்ற ஹதீஸை காதில் கேட்பதோடு சரி, மாறாக அதன் கிதாபுகளை எடுத்து படிப்பதற்கோ, அதில் உள்ளவற்றை புரிந்து கொள்வதற்கோ, அதில் நேரடி தொடர்பு கொள்வதற்கோ வாய்ப்பில்லை. குர்ஆன் இருக்கிறது, அதை நேரடியாக கைகளில் எடுத்து மக்கள் ஓதுகிறார்கள். அதே போன்று ஹதீஸ் கிதாபுகளை எடுத்து அவர்களால் வாசிக்க முடிகிறதா என்றால் இல்லை.
ஆனால் குர்ஆனுக்கு அடுத்த நிலையில் அந்த குர்ஆனுக்கு விளக்கம் கூறத்தக்கதாக அமைந்ததுதான் அல் ஹதீஸ். இந்த ஹதீஸை ஒருவர் எந்த அளவுக்கு புரிந்து கொண்டிருக்கின்றாரோ, எந்த அளவுக்கு அறிந்து கொண்டிருக்கின்றாரோ, அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் திறன் மிக்கதாக அமையும். ஹதீஸுடைய தொடர்பு இல்லாவிட்டால் அவரால் பல்வேறு விஷயங்களிலே நீடிக்க முடியாது, நிலைக்க முடியாது, விளங்க முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் குர்ஆனில் சில வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனங்கள் அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட வசனங்கள் அப்படியே இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் அங்கே சொல்வது என்ன, என்ன நோக்கத்தை வெளிப்படுத்துகின்றான், என்ன தகவலை தருகின்றான் என்பதை நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஹதீஸின் துணையின்றி அந்த வசனங்களை விளங்க முடியாது. இப்படி பல்வேறு வசனங்கள் இருக்கின்றன. அப்படியானால் ஹதீஸ் என்ற இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் நம்மிடத்திலே மிக நெருக்கமாக இருக்க வேண்டிய ஒன்று, தினந்தோறும் நம் கைகளில் புழங்கப்பட வேண்டிய ஒன்று. அவற்றை நாம் எடுத்து நம் செயல்பாடுகளில் கொண்டு வந்து செயலாற்ற வேண்டிய ஒன்று. அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் ஹதீஸ். அருமையானவர்களே, இந்த ஹதீஸ்களை மக்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், மக்களின் பயன்பாட்டில் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு விளங்கச் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் அந்த ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் இமாம்கள் இந்த ஹதீசுகள் சஹாபாக்களின் வாய்களில் இருந்து கிடைக்கக்கூடியவற்றை பதிவு செய்யாமல் விட்டுவிட்டால் அதனால் பின்வரும் மக்களுக்கு இந்த தகவல் போய் சேராதே என்ற கவலையில் மிக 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 பெரும் சிரமங்களோடும் அதிகமான கஷ்டங்களோடும் இந்த ஹதீசுகளை எல்லாம் சேகரித்து அவற்றை நூல்களாக ஆக்கி நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஹதீசுகளுடைய கிதாபுகள் என்று பார்க்கும்போது அது பல நூற்றுக்கணக்கான கிதாபுகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றிலெல்லாம் அதிக பிரபலமான 9 அல்லது 6 கிதாபுகள் தான் மக்களிடத்தில் அதிக புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக 6 கிதாபுகள் என்று சொல்லக்கூடிய சிஹாஹ் சித்தா, சஹீஹான 6 கிதாபுகள் என்று பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. அந்த 6 ஹதீசுகள் தான் தௌரத்துல் ஹதீஸ் மாணவர்களுக்கு ஓதி தரப்படுகிறது, முத்தவ்வல் படிக்கும் மாணவர்களுக்கு ஓதி தரப்படுகின்றது. ஹதீஸுக்காக நடத்தப்படுகின்ற பாடங்களில் இந்த 6 கிதாபுகள் தான் ஓதி தரப்படுகின்றன.
பெரும்பாலும் உலமாக்கள் தங்களுடைய எழுத்துக்களிலும் பயான்களிலும் ஆய்வுகளிலும் ஹதீஸ்களை எடுப்பதும் இந்த 6 கிதாபுகளிலிருந்து தான் இருக்கும். அதுதான் சிஹாஹ சித்தா. அவற்றில் மிக பிரபலமானது இரண்டு. ஒன்று சஹீஹுல் புகாரி, இன்னொன்று சஹீஹுல் முஸ்லிம். இந்த இரண்டிலும் முதன்மை வாய்ந்தது சஹீஹுல் புகாரி. அருமையானவர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீசுகளை தொகுத்து அதை ஒரு நூல் வடிவத்திலே அனைத்தையும் தயார் செய்து இந்த உம்மத்திற்கு கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் இதை சேகரிப்பதற்கு எடுத்துக்கொண்ட சிரமமும் கஷ்டமும் அவ்வளவு எளிதானதல்ல. ஒத்து பார்ப்போமேயானால் நம்மை போன்றவர்கள் நெருங்கவே முடியாத அளவிற்கு மிக பெரும் சிரமங்களை சந்தித்துதான் அவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு நூல் வடிவம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸுடைய தரம் எல்லோராலும் ஏற்கப்பட்டிருக்கிறது. புகாரியில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்று விட்டால் அது சரியானது, சஹீஹானது என்பது ஒட்டுமொத்த உலமாக்களுடைய தீர்ப்பு. அப்படித்தான் என்றாலும் ஏற்கப்படுகிறது. இது குறித்து சொல்லும் போது வானத்தின் கீழிருக்கும் வேத கிதாபுகளில் அல்லாஹ்வின் வேதமான குர்ஆனுக்கு அடுத்த தகுதி பெற்ற சரியான ஒரு நூல் என்று சொன்னால் அது சஹீஹுல் புகாரி என்றே சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சஹீஹுல் புகாரி, இதில் உள்ள செய்திகளை உலமாக்கள் படிக்கின்றார்கள். ஆனால் இங்கு நம்மை போன்றுள்ள சாதாரண மக்கள், பொதுமக்கள் இதை அணுகுவதற்கோ படிப்பதற்கோ கேட்பதற்கோ வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதை சீர் செய்ய வேண்டும், மக்களுக்கும் இது பயனளிக்க வேண்டும், அவர்களுக்கும் நெருக்கமாக கொண்டு போய் வைக்க வேண்டும், அவர்கள் பார்வைக்கு கொடுக்க வேண்டும், கைகளில் கொடுக்க வேண்டும், அறிவில் அவர்களுக்கு இவற்றை புகுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் நம்முடைய முன்னோர் உலமாக்கள் நமது ஜாமியா மம்போல் அன்வாரிலே புகாரி மஜ்லிஸ் என்ற ஒரு ஏற்பாட்டை செய்தார்கள். அல்லாமா மர்ஹூம் அப்துல்லா ஹஸ்ரத் கானலில்லா அவர்கள் இதற்கான திட்டமிடலை ஏற்படுத்தி நாம் நமது ஊரில் இதை ஓத வேண்டும், இதை ஓதினால் முதலில் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வார்த்தைகளை இங்கே மொழிந்தார்களோ அந்த வார்த்தைகளை நமது நாவுகளிலும் மொழிவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சொற்களை சொன்னார்களோ அதே சொற்களை அந்த நூலிலிருந்து படித்து, கிதாபிலிருந்து படித்து நம் நாவுகளில் சொல்லும் போது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புழங்கிய பயன்படுத்திய அதே வார்த்தையை நாம் சொல்லி பயனடையலாம். மேலும் குர்ஆனை ஓதினால் நன்மை, குர்ஆனை திறந்து வைத்து பார்த்து கொண்டிருந்தால் நன்மை. ஆனால் ஹதீஸ் கிதாபுகளுக்கு இப்படி ஒரு நன்மை சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் ஆதாரம் தேடினால் இல்லை. ஆனால் ஹதீஸ் கிதாபுகள் அல் கிதாப் வல் ஹிக்மா என்ற இடத்தில் வரும்போது நிச்சயமாக ஹதீஸை படித்தாலும் நன்மை கிடைக்கும் என்பதுதான் ஏகோபித்த உலமாக்களுடைய தீர்ப்பு. அருமையானவர்களே, அப்படி ஒரு வாய்ப்பை வழங்கக்கூடிய இந்த ஹதீஸ், இதனை நாம் தொடர்ந்து ஒரு கால அளவிற்கு ஓதி வந்தால், குறிப்பாக புகாரி என்ற இந்த ஒரு கிதாபை மட்டும் எடுத்துக்கொண்டு அதன் தொடக்கத்திலிருந்து கடைசி வரையிலுமான ஹதீஸ்களை ஓதி முடித்தால் இதை கொண்டு அல்லாஹ் நமக்கு சில நன்மைகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற நம்பிக்கையை அல்லாமா அப்துல்லா ஹஸ்ரத் அவர்கள் எடுத்தோதினார்கள். மேலும் அப்போது நாம் சில ஆண்டுகளுக்கு முன்னால் சந்தித்த கொரோனா என்ற மிக பெரும் நோய் தொற்று அதில் பாதிக்கப்பட்டதை கண்ணார கண்டோம். அதுபோன்று முன்னால் வாழ்ந்த மக்களுக்கு காலரா என்ற கொடிய நோய், இன்னும் அதுபோன்ற தொற்று நோய்கள் ஏராளமாக பல்வேறு ஊர்களிலே ஏற்பட்டிருக்கிறது, நமது ஊரிலும் நடந்திருக்கிறது. அதுபோன்ற பேராபத்துகளிலிருந்து மக்களை பாதுகாக்க இந்த ஹதீஸை ஓதுங்கள். இது முழுமையாக ஓதுவதன் மூலமாக, இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது மூலமாக இந்த கொடிய நோய்களிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற முடியும் என்ற ஒரு தீர்மானத்தை மன்பவுல் அன்வாரின் அன்றைய முதல்வர் அல்லாமா அப்துல்லா ஹஸரத் கானல்லா அவர்களும் மற்ற உலமாக்களும் சேர்ந்து முடிவு செய்து அதற்கான ஒரு விஷயத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கான திட்டமிடல் வருமாண்டில் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தபோது அப்போது அப்துல்லா ஹசரத் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். திட்டமிட்டார்கள், செய்வதற்கு முன்னால் அவர்களுக்கு மரணம் நிகழ்ந்து விட்டது. அடுத்து வந்த முதல்வராக வந்த அல்லாமா ஜக்கரியா ஹசரத் ரஹிமஹுல்லா அவர்கள் இதை முதல் முதலாக அவர்களுடைய காலத்தில் தொடங்கி அதனை நடத்த தொடங்கினார்கள்.
முதலிலே ஜாமியா மஸ்ஜிதுடைய தாழ்வாரத்தில் நடந்தது. காலையிலும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகும் அசருக்கு பிறகும் மகரிபுக்கு பிறகும் என பல்வேறு காலகட்டங்களிலே மாறி மாறி நடந்தது. இப்போது அசர் முதல் இஷா வரையிலும் என்ற ஒரு கால அளவு வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாமா ஜக்கரியா ஹஜரத் அவர்கள் இந்த புகாரி மஜ்லிஸை தொடங்கி நடத்த தொடங்கிய ஆண்டு முதல் இப்போது ஓதக்கூடிய புகாரி ஓதப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அறிவீர்கள். இப்போது ஓதப்படக்கூடிய இந்த ஆண்டு 50 ஆண்டுகளை எத்துகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அரை நூற்றாண்டு காலம் லால்பேட்டை மண்ணில் இந்த மக்களின் காதுகளில் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், அவர்கள் சொன்ன வார்த்தைகளை மக்களின் சிந்தனையில் கொண்டு வந்து வைப்பதற்கான வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் எல்லோர் காதிலும் இந்த ஹதீஸ்கள் விடத்தான் செய்திருக்கும். இதை கேட்காதவர் எப்படியும் தப்பித்திருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையிலே அங்கே ஓதக்கூடிய ஹதீஸ்கள் உங்கள் காதுகளை எட்டி இருக்கும். அந்த அளவிற்கு மக்களிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற அந்த முயற்சி அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கான 50ஆம் ஆண்டு விழாவைத்தான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய திங்கள் மாலை தொடங்கி செவ்வாய் மாலை வரையிலும் நீடித்து 2 நாள் நிகழ்வாக நாம் இப்பொழுது முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த சூழலில் நாம் ஹதீஸுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான விழாக்களை ஏற்படுத்தி மக்களை ஒருங்கிணைக்கிறோம் என்று சொன்னால் இதை கொண்டு எல்லோரும் பயனடைய வேண்டும். அதுதான் நோக்கம். நமது ஊரை பொறுத்தளவிற்கு இந்த புகாரி மஜ்லிஸை மக்கள் தன் கைவசம் எடுத்துக்கொண்டார்கள் என்றே சொல்லலாம். ஆண்டுதோறும் வருகின்ற இந்த புகாரி மஜ்லிஸை நமது தாய்மார்கள், நமது பெண்கள் மிகவும் போற்றி ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை ஏதேனும் ஒரு வகையிலே பணமாக அல்லது பிஸ்கட் போன்ற பொருட்களாக அங்கே அனுப்பி வைப்பதை பார்க்கின்றோம். இன்னும் குறிப்பாக சில பேர் ஓதக்கூடிய அந்த உலமாக்களுக்கும் தாலிபீன்களுக்கும் டீ கொடுக்குதல், இதர உணவுகள் கொடுக்குதல், சிரணிகள் கொண்டு வந்து கொடுக்குதல் என்று பலவற்றையும் அங்கே செய்வதை காண்கின்றோம். மேலும் எவருக்கெல்லாம் நோய் நிவாரணம் தேவைப்படுகிறதோ, பரக்கத் தேவைப்படுகிறதோ அவர்களெல்லாம் தங்கள் வீட்டிலிருந்து தண்ணீர் பாட்டிலை கொண்டு போய் அங்கே வைத்து, அதிகமான பாட்டில்கள் இருக்கிறது, அவற்றிலே இந்த ஹதீஸை ஓதி முடித்தவர்கள் ஓதி ஊதுவதை காண்கின்றோம்.
இப்படியாக மக்களுக்கும் இந்த புகாரி ஷரீஃபுடைய கிதாபுடைய ஹதீஸ்களுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அதை நாம் நமது மண்ணில் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். பெண்கள் இதில் அதிக ஈடுபாட்டோடு இருக்கின்றார்கள். ஆனால் ஆண்களாகிய நாம் இதில் எவ்வளவு விருப்பத்தோடு இருக்கின்றோம், என்னவெல்லாம் செய்கின்றோம்? நடக்கிறது, காதில் விழுகிறது, அல்ஹம்துலில்லாஹ் என்று கடந்துதான் செல்கிறோமே ஒழிய நம்முடைய பங்களிப்பு அதில் என்னவென்று நாம் உறுதி செய்திருக்கின்றோமா? அருமைக்குரியவர்களே, இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் போது அதில் நீங்கள் பங்கேற்க வேண்டும், அந்த சபைகளில் சென்று அமர வேண்டும், உலமாக்கள் சொல்லுகின்ற அந்த செய்திகளை கேட்க வேண்டும், படிக்கின்ற ஹதீஸ்களை கேட்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் உள்ளமும் தூய்மை அடைவதற்கான வழிமுறை ஏற்படும். அதற்கான வாய்ப்பாகத்தான் இது போன்ற நற்செயல்கள் நமது மண்ணில் முன்னெடுக்கப்படுகிறது. அருமைக்குரியவர்களே, தயவு செய்து இது போன்ற நாட்களை தவற விடாதீர்கள். உங்களுக்கு கிடைத்திருக்கும் இந்த வாய்ப்பு எல்லா ஊர் மக்களுக்கும் கிடைத்ததல்ல, லால்பேட்டை மக்களுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது. அதை நினைவில் வைத்து ஒவ்வொருவரும் இந்த நிகழ்விலே வந்து பங்கேற்க வேண்டும், இந்த விழாக்களை சிறப்பிக்க வேண்டும். இதுதான் நமக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு என்று கருதி இதற்கு நீங்கள் அனைவரும் வருகை தர வேண்டும் என்று உங்களை நான் அழைக்கின்றேன். மேலும் இதற்கான உதவிகளை மக்கள் செய்கின்றார்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன செய்ய விருப்பம் இருக்கிறதோ அவற்றை செய்யுங்கள். உங்கள் வர்க்கத்திற்கு நீங்கள் செய்து கொள்ள வேண்டியதுதான். யாரிடமும் கேட்பதில்லை. எவரிடத்திலும் நீங்கள் வசூல் தருகிறீர்களா, பணம் தருகிறீர்களா கேட்பதும் இல்லை. நீங்கள் விரும்பியதை விரும்பியபடி கொண்டு போய் கொடுக்கலாம். கொண்டு போய் தான் கொடுக்கணும், வாங்க யாரும் வரமாட்டாங்க. அருமையானவர்களே, இந்த நாளிலே தமிழகத்தின் அனைத்து ஊர்களிலிருந்தும் மண்பையை உலமாக்கள் பெரும் திரளாக அன்றைய நாட்களிலே இங்கே வந்து கூடுகின்றார்கள். அந்த புகாரியுடைய இறுதி பேருரை இன்ஷா அல்லாஹ் இறுதி மாநாடு செவ்வாய்க்கிழமை அசரில் தொடங்கி இஷா வரை நடைபெறுகின்றது. இந்த நேரத்திலே எல்லா உலமாக்களும் கூடியிருக்கும் அந்த மஜ்லிஸில் நீங்களும் வந்து அமர வேண்டும், அந்த பரக்கத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்கின்றேன். முதல் நாள் திங்கள் மாலை பெண்களுக்கான பயான் மிகப்பெரிய அளவிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் வீட்டில் இருக்கும் பெண்களை அந்த பயான்களுக்கு அனுப்பி கேட்க செய்யுங்கள் என்றும் கோரிக்கை விடுக்கின்றேன். வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், மன்பவுல் அன்வாரில் சந்திப்போம் என்று கூறி என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.